ஈராயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாம் காலாண்டில் ஐந்து புள்ளி ஒன்பது விழுக்காடாக வலுவாக பதிவான மலேசிய பொருளாதாரம். முப்பத்தி ஏழு வயதில் தாய்லாந்து பிரதமரான தக்ஷின் ஷினாவாட்டின் மகள் பெத்தோங்டார்ன் ஷினாவாட். சுற்றுலா பயணிகளுக்கு அரிய வாய்ப்பு, வடகொரியாவுக்கு அழைப்பு விடுக்கிறார் கிம் ஜோங் உன். தம்பினில் பாராங்கத்தி மற்றும் கத்தியால் தாக்கிய மூன்று சகோதரர்கள் ஜாமீனில் விடுவிப்பு.
மலேசிய பொருளாதாரம் இவ்வாண்டின் இரண்டாம் காலாண்டில் எதிர்பார்ப்புகளை மீறி ஐந்து புள்ளி ஒன்பது விழுக்காடாக வலுவாக பதிவாகியுள்ளது. இதே ஓராண்டுக்கு முன் நான்கு புள்ளி இரண்டு விழுக்காடாக அது பதிவாகியிருந்தது. காலாண்டின் பொருளாதார உயர்வுக்கு பணப்புழக்கமும் அதனால் அதிகரித்த வீட்டுச் செலவுகளும் வலுவான ஆள்பல சந்தையும் முக்கிய காரணம் என தேசிய புள்ளி விவரத்துறை தலைவர் டத்தோஸ்ரீ மொஹமட் உசிர் மைடின் தெரிவித்தார். வீட்டுச் செலவு அதிகரிப்புக்கு விழாக்காலங்கள், புதிய பள்ளி தவணை திறப்பு, ராமா ரொக்க உதவியின் மூன்றாம் கட்ட விநியோகம், இபிஎஃப்பின் மூன்றாம் கணக்கிலிருந்து பணத்தை மீட்டது போன்ற அம்சங்கள் வழிவகுத்தன. அதோடு சேவை மற்றும் தயாரிப்பு துறைகளின் ஊக்கமளிக்கும் வளர்ச்சியும் பொருளாதாரத்தை உந்த செய்துள்ளன என அவர் கூறினார். வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளின் வருகை, நிரந்தர முதலீட்டு அதிகரிப்பு, பெருந்திட்டங்களின் மேம்பாடு உள்ளிட்ட அம்சங்களும் மலேசிய பொருளாதாரத்திற்கு நேர்மறையான தாக்கத்தை கொடுத்திருப்பதாக அவர் தெரிவித்தார். இவ்வேளையில் இந்த ஈராயிரத்தி இருபத்தி நான்கின் முதல் அரையாண்டில் நாடு ஐந்து புள்ளி ஒன்று விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. இவ்வாண்டு முழுமைக்கும் நான்கு முதல் ஐந்து விழுக்காட்டுக்கும் இடையில் பொருளாதாரம் வளர்ச்சி பெறும் என்ற அரசாங்கத்தின் இலக்கை அது தாண்டி இருப்பதாக டத்தோஸ்ரீ உசீர் கூறினார்.
அனைத்துலக அளவில் மலேசிய பதினைந்தாவது பிஐஓ எனும் புலம்பெயர்ந்த இந்திய வம்சாவளிக்கான பெருவிழாவை எதிர்வரும் செப்டம்பர் பதிமூன்றாம் திகதி முதல் பதினாறாம் திகதி வரை நடத்தவுள்ளது. இம்முறை கலை, கலாச்சாரம் மற்றும் வர்த்தக கண்காட்சிகளுடன் நான்கு சிறப்பு மாநாடுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த குறிப்பிடத்தக்க நிகழ்ச்சி மலேசியா மட்டுமல்லாது அதை சுற்றியுள்ள நாடுகளில் உள்ள இந்திய வம்சாவளி மக்களின் வளமான கலாச்சார பாரம்பரியம் மற்றும் அதன் ஆழமான பங்களிப்புகளை முன்னிலைப்படுத்துவதற்காக நடத்தப்படுகிறது. தமிழ், மலையாளி, தெலுங்கு, பஞ்சாபி, பெங்காலி, குஜராத்தி, ஒரிசா, சிந்தி, கன்னடம், மராத்தி, மலாக்கா செட்டி என அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து பதினைந்துக்கும் மேற்பட்ட நாடுகள் ஒரு சேர இவ்விழா பிரிக்ஃபீல்ட்ஸ் விவேகானந்த தமிழ் பள்ளியின் கந்தையா மண்டபத்தில் நடைபெறவுள்ளது.
அதே வேளையில் செப்டம்பர் பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் செராஸ் அனைத்துலக இளைஞர் மையத்தில் மாநாடுகள் நடைபெறவுள்ளன. முதன் முறையாக பிஐஓ தலைமை நிர்வாகிகளுக்கான மாநாடு செப்டம்பர் பதினைந்தாம் திகதி பட்டாலிங் ஜெயா பிஎஸ்சி கட்டிடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு பல சிறப்பு அம்சங்கள் கொண்ட இவ்விழாவில் மலேசிய இந்தியர்கள் திரளாக கலந்து பயன்பெற வேண்டும் என்று மலேசிய புலம்பெயர்ந்த இந்தியர் அமைப்பின் தலைவர் குணசேகரன் கேட்டுக்கொண்டார். கடந்த ஆகஸ்ட் பதினான்காம் திகதி இந்நிகழ்ச்சியின் அதிகாரப்பூர்வ தொடக்க விழா மலேசியாவுக்கான இந்திய தூதர் பி என் ரெட்டி உட்பட பல சிறப்பு பிரமுகர்களின் முன்னிலையில் தொடக்கம் கண்டது.
வெறும் முப்பத்தி ஏழு வயதில் தாய்லாந்து பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டு Paetongtarn Shinawatra வரலாறு படைத்துள்ளார். பியூதாய் கட்சியின் தலைவருமான அவரை நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் பெருவாரியான உறுப்பினர்கள் தாய்லாந்தின் முப்பத்தோராவது பிரதமராக தேர்ந்தெடுத்தனர். ஆறு கோடியே அறுபது லட்சம் மக்கள் தொகையை கொண்ட தாய்லாந்தின் மிக இள வயது பிரதமர் என்ற பெருமையையும் அவர் பெறுகிறார். பெத்தோங்தானின் தந்தை தக்ஷின் ஷினாவாத், அத்தை யிங்லுக் ஷினாவாத் இருவரும் அந்நாட்டின் முன்னாள் பிரதமராக இருந்தவர்கள். தக்ஷின் ஈராயிரத்து ஆறாம் ஆண்டிலும் யுங்லாக் ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டிலும் இராணுவ புரட்சியின் மூலம் பதவி வீழ்த்தப்பட்டார்கள். இரு நாட்கள் முன்பு வரை பிரதமராக இருந்த கியூதாய் கட்சியின் ஸ்ரேதா தவிசின் சிறைக்கு அனுப்பப்பட்ட முன்னாள் வழக்கறிஞர் ஒருவருக்கு அமைச்சர் பதவியை வழங்கியதால் பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். பிரதமர் பதவியேற்று ஓராண்டு கூட முடியாத நிலையில் அவரின் பதவியை தாய்லாந்து அரசியலமைப்பு நீதிமன்றம் பறித்துக் கொண்டது.
கோவிட் பெருந்தொற்றுக்கு பின்னர் முதன்முறையாக வடகொரியா சுற்றுலா பயணிகளுக்காக தங்கள் எல்லையை திறக்க முடிவு செய்துள்ளது. வெளியான தகவல்களின் அடிப்படையில் சுற்றுலா பயணிகளுக்காக சம்ஜியோன் நகரம் தயார்படுத்தப்பட்டுள்ளது என்றும் மிக விரைவில் தலைநகர் பியோங்யாங் சுற்றுலா பயணிகளுக்காக திறக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஏவுகணை சோதனை தளத்திற்கு அருகாமையில் கடற்கரை சொகுசு விடுதிகளை வடகொரியா உருவாக்கியுள்ளதாக வெளியான தகவலை அடுத்து அமெரிக்கா தனது குடிமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து அங்கு செல்வதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. இதனிடையே சீனாவில் செயல்பட்டு வரும் இரு நிறுவனங்கள் தங்கள் சுற்றுலா பயணிகளை டிசம்பர் மாதம் முதல் வடகொரியாவுக்கு அழைத்துச் செல்ல தயார் என அறிவித்துள்ளன. இதுவரை வெளியான தகவல்கள் அடிப்படையில் சம்ஜியோன் நகரம் மட்டுமே சுற்றுலாவுக்கு என திறக்கப்பட்டுள்ளது என்றும் மிக விரைவில் தலைநகர் பியோங்யாங் உட்பட பல நகரங்களில் பார்வையாளர்களை அனுமதிப்பார்கள் என்றும் அதில் ஒரு நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது.
தம்பினில் பாராங்கத்தி மற்றும் கத்தியால் ஒருவரை காயப்படுத்திய குற்றச்சாட்டில் மூன்று சகோதரர்கள் இன்று செக்ஷன் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டனர். குற்றச்சாட்டின்படி முப்பத்தி இரண்டு வயது அருள், முப்பத்தி மூன்று வயது காளிதாசா, இருபத்தி ஏழு வயது இளங்கோ ஆகியோர் இணைந்து நாற்பத்தி ஆறு வயதான நபர் ஒருவரை பாராங் மற்றும் இரண்டு கத்திகளால் தாக்கினர். சற்று தவறு இருந்தாலும் மரணத்தை விளைவிக்கக்கூடிய இந்த சம்பவத்திற்கு அதிகபட்சமாக இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை, அபராதம் அல்லது புறம்படி போன்ற தண்டனைகளை வழங்கும் குற்றவியல் சட்டத்தின் பிரிவு முன்னூற்றி இருபத்தி ஆறின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டது.
எனினும் சம்பந்தப்பட்ட மூன்று சகோதரர்களின் வழக்கறிஞர் டேனியல் சவரிமுத்து மேல்முறையிட்டு கூடுதல் நிபந்தனைகளுடன் கூடிய குறைந்த ஜாமீனை கோரினார். அம்மூவரும் பெற்றோரை ஆதரிக்க வேண்டும் என்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவர் விரைவில் திருமணம் செய்து கொள்ளும் சூழலில் நீதிபதி ஜாமீன் வழங்கினார். ஒவ்வொருவருக்கும் ஐயாயிரம் ரிங்கெட் ஜாமீன் மற்றும் பாதிக்கப்பட்டவரை தொந்தரவு செய்யக்கூடாது என்று கூடுதல் நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.